நாடாளுமன்ற தேர்தலில் அமமுக மற்றும் ஓபிஎஸ் அணியுடன் கூட்டணியை உறுதி செய்திருக்கும் பாஜக தொகுதி பங்கீடு குறித்து நள்ளிரவில் ஆலோசனை மேற்கொண்டது. இதில் இருவருக்கும் சேர்த்து எட்டு தொகுதிகளை ஒதுக்க பாஜக முன்வந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ், ஐஜேகே உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணியை இறுதி செய்துள்ளன. டிடிவி தினகரன் தலைமையிலான அமமுக மற்றும் ஓ பன்னீர்செல்வம் அணியும் சமீபத்தில் கூட்டணியை உறுதி செய்தது. இந்த நிலையில் தொகுதி பங்கீடு குறித்து டிடிவி தினகரன் மற்றும் ஓ பன்னீர்செல்வத்துடன் பாஜகவினர் நேற்றிரவு சுமார் மூன்று மணி நேரம் ஆலோசனை நடத்தினர். சென்னை கிண்டியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்ற கூட்டத்தில் ஒன்றிய அமைச்சர்கள் Kishan Reddy, V K Singh, L Murugan மற்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோர் பங்கேற்றனர். இரவு பதினோரு மணிக்கு தொடங்கிய பேச்சுவார்த்தை இரண்டு மணி வரை நீடித்தது. அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய டிடிவி தினகரன் தங்களின் விருப்ப தொகுதிகளை ஏற்கனவே பாஜகவிடம் வழங்கியிருப்பதாகவும் குக்கர் சின்னத்தில் அமமுக போட்டியிடும் என்றும் கூறினார்.
அதில் நான் என்ன மாதிரி கேட்டிருக்கேன்னா, எங்கள் உங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு மாநில கட்சி, அது வளர்ந்து வர்ற கட்சி. எங்கள் கட்சியின் நிர்வாகிகள் நிறைய பேர் சட்டமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிடுவது தான் விரும்புகிறாங்க. அதனால் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து என்னிடம் விருப்பம் தெரிவித்த தொகுதிகளை அந்த லிஸ்ட்டை தான் நான் அவங்கள்ட்ட கொடுத்துருக்கேன். நான் ஏற்கனவே கொடுத்துட்டேன்னு சொன்னேன். திரு அண்ணாமலை அவர்கள்ட்ட நான் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே கொடுத்துட்டேன். அது சம்மந்தமாக என்னமோ பேசி முடிவெடுக்கலாம்னு சொல்லியிருக்கேன்.
சார், அமமுக தாமரை சின்னத்தில் போட்டியிடாதா? நீங்க நிர்பந்திக்கவில்லைன்னு சொன்னீங்களா? அது எந்த சூழல் ஏற்பட்டாலும் போட்டியிடாதா?
அமமுகவிற்கு ஏற்கனவே தேர்தல் ஆணையம் ஒதுக்கிய குக்கர் சின்னத்தில் தான் நாங்கள் போட்டியிடுவோம்.
இதேபோல் கூட்டம் முடிந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஓ பன்னீர்செல்வம் பாஜக தலைமையில் மெகா கூட்டணி அமைவதற்கான சூழல் ஏற்பட்டிருப்பதாக கூறினார். மேலும் இரட்டை இலை சின்னத்தில்தான் தங்கள் அணி போட்டியிடும் என்றும் அவர் உறுதியாக தெரிவித்தார்.
கூட்டணியில் அதிக கட்சிகள் இடம்பெற்றதனால் மெகா கூட்டணியாக விளங்கி கொண்டிருக்கின்ற எங்களுடைய கூட்டணி ஒரு தொகுதியை இரண்டு மூன்று பேர் கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பேச்சுவார்த்தையில் சுமூகமான முடிவு உறுதியாக எட்டப்படும்.
இந்த தேர்தல்ல ரெட்டலையை வந்து நீங்க வந்து கிளைம் பண்ணுவீங்களா?
ம், உறுதியாக உறுதியாக நான் கிளைம் பண்ணுவேன்.
சார், ரெட்டையில கிடைக்காத பட்சத்துல பாஜக ஒரு சின்னத்துல போட்டி.
உறுதியாக உறுதியாக இரட்டை இலை சின்னத்தில் கிடைக்கும். நாங்கள் அந்த சின்னத்தில் தான் நிற்போம்.
பாஜகவுடன் கூட்டணியில் இணைந்துள்ள டிடிவி தினகரன் மற்றும் ஓ பன்னீர்செல்வம் கூடுதல் தொகுதிகளில் போட்டியிட விருப்பம் தெரிவிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் அமமுகவுக்கு நான்கு தொகுதிகள் மற்றும் ஓ பன்னீர்செல்வம் அணிக்கு நான்கு என மொத்தமாக எட்டு தொகுதிகளை ஒதுக்க பாஜக முடிவு செய்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.